பாஷைக்காரர்கள் மத்தியிலே உட்கார்ந்து இருக்கிறது சில பேருக்கு பிடிக்காது. இந்த பாஷை இவனுக்கு பிடிக்காது, அந்த பாஷை அவனுக்கு பிடிக்காது, இவர்கள் அவர்களுக்கு பிடிக்காது. பாஷைக்காரர்களோடு போயிடுவான். இது நான் இதை மொழி பேசுகிறேன், அந்த மொழி பேசுகிறோடு இருப்பேன், அந்த மொழி பேசுகிறேன், அந்த மொழியோட எல்லாம் குரூப் குரூப்பாக இருக்கும். இது எருசலேம் அப்படி இல்லையா? எல்லாரும் வந்து உட்காரணும், எல்லாம் மௌனமாக இருக்கணும். கர்த்தர் பேசுகிறார், கர்த்தர் இறங்குறார், கர்த்தர் செய்கை வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் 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 தான், கர்த்தருடைய வார்த்தை தான். அந்த அபிஷேகம் வருகிற வரைக்கும் பேதுரு ஒரு மறுதளித்த ஒரு மனுஷனாகத்தான் காணப்படுகிறார். மூன்று முறை மறுதளிச்சுட்டு ஆனால் மனம் திரும்பினார், கண்ணீர் விட்டார், கர்த்தர் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அபிஷேகம் வந்த உடனே அவர் எழுப்பினார் பாருங்க, மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டான். கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரம் பிரித்தெடுக்கப்பட்டார். தேவனை கர்த்தர் அவரை பிரித்தெடுத்திருக்கிறார். பிரியமே ரூபவதியே யோசித்து பாருங்க, நூத்தி இருபது பேரோடு உட்கார முடியுமா? எருசலேமுக்கு வர முடியுமா? அப்போ எருசலேமிலே வந்தால் நீ பலன் அடைவாய், நீங்க பலப்படுவீர்கள். யூதேயா, சமாரியா, பூமியின் கடைந்தரங்கள் நீங்கள் பலன் அடைவீர்கள். அதே போல நூத்தி இருபது பேரும் வாய் மூடிக்கொண்டு அமர முடியுமா? அமர வேண்டாம். அவர்கள் ஆறு நாட்கள் மௌனமாக இருந்தாங்க. ஏழாம் நாள் ஆர்ப்பரிக்கிறாங்க, எரிகோ மதில் சுவர்கள் உடைக்கப்படுகிறது. மௌனமாக இருக்கிறதும் தேவ பக்தியிலே ஒரு பகுதி. அது வாய் திறந்தா மூடுறதே இல்லையே. அந்த அந்த சப்ஜெக்டே நமக்கு தெரியாது மௌனன்றது. தூங்குறப்ப கூட கொரட்டையில் நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம், பக்கத்து பக்கத்தில் இருக்கணும். ஏ இல்லைன்னா பெணாத்துறது. சிலது கண்ணை மூடி தூங்கிடும், ஆனால் வாய் மூடி பெணாத்தி கொண்டே இருக்கும். வந்த கதை போன கதை எல்லாம் பேசுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோர்வையாக இருக்குமோ இருக்காதோ அது ரெண்டாவது. கேட்குறவனுக்கு நல்லா தூங்குறவனுக்கு எழுப்பி விட்ருவான். நைட்டில் பெணாத்துற பழக்கம் இருக்கிறவன், கொரட்டை விடுற பழக்கம் இருக்கிறவன், அந்த வாய் சும்மா இருக்காது. அதை பயிற்சி பண்ணணும் முதல்ல. நம்ம சும்மாவே இருந்தாலும் சும்மா இருக்கக்கூடாத சூழ்நிலை, அதையும் மேற்கொண்டு வரதான் நீங்கள் பலன் அடைவீங்க. நான் கம்முன்னு தான் இருக்கேன், அவங்க தான் இது பண்ணுறாங்க. மருமக சொல்லுவா, உங்கள் அம்மா தான் சரியில்லைன்னு புருஷங்கிட்ட. அந்தம்மா சொல்லு, நான் பாட்டுக்கு கம்முன்னு இருந்தேன்டா பைபிள் படிச்சின்னு. எது உண்மைன்னு எப்படி நியாயம் தீர்க்க முடியும்? யார் மேலேயும் குற்றம் சொல்லாதீங்கன்றதை நான் சொல்ல வரேன். எல்லாமே அப்படி தான் இருக்கு ஐயா. பூமி ஒழுங்கின்மையாக இருந்தது தான் பூமி, அதை பண்படுத்த தான் ஆதாம். இல்லைன்னா ஆதாமுடைய அழைப்பே கிடையாது, ஆதாமுக்கு வேலையே கிடையாது, எதுவுமே கிடையாது. பூமி வேற மாதிரி இருந்திருக்கும். யாரோ பண்ணாங்க, அது ஒழுங்கா உண்மையாயிடுச்சு. அதை சரி செய்வது தான் ஆதாமுடைய வேலை. உங்கள் குடும்ப வாழ்க்கை அப்படி தான். இவன் புருஷன் பண்ணா தப்பு, மனைவி பண்ணா தப்பு, பிள்ளைங்க பண்ணாங்க தப்பு, மாமனார் பண்ணார் தப்பு, மாமியார் பண்ணாங்க தப்பு, இந்த குடும்பத்தை சம்மந்தமே பண்ண பண்ணதே பெரிய தப்பு, இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒழுங்கின்மையாக இருக்கிறது ஒழுக்கத்துக்குள்ளே கொண்டு வர்றது தான் உங்களுடைய ஊழியம். வீட்டில் செய்யுங்க முதல்ல ஊழியம், சொந்த குடும்பத்தை விசாரிக்கலாக இருங்க, அதன் பிறகு சபையை விசாரிக்க வருவீங்க.